நிறைய மாற்றங்கள் அடுத்தடுத்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரவி, அதாவது இவருடைய மீனாவோட அப்பா மேலே வந்து செந்திலுக்கு ஒரு பெரிய மரியாதை வந்துருச்சு. ரொம்ப நல்லவராக இருக்கார், ரொம்ப டீசெண்டாக இருக்கார், எங்கள் அப்பா மாதிரிலாம் இல்லை அப்படின்னு அது பேச மீனா அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு சொன்னாலும் கூட செந்தில் மனசில் அது பதிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தங்கமயிலுக்கு அப்படியே பாண்டியன் மேலே நிறைய கோபங்களும் கடுப்பும் வரப்போகுது. ஏன் அப்படின்னா வந்து வேலைக்கு போ வேலைக்கு போன்னு அந்த குடும்பமே சொல்கிறதுனால இவங்களுக்கு வேறு இப்போ வேறு புது வேலைக்கு சேர்ந்தால் இதெல்லாம் டேபிள்லாம் க்ளீன் பண்ண சொல்கிறாங்களாம். அதில் என்னம்மா தப்பு இருக்குது? நம்ம படிச்சிருக்க படிப்புக்கு நம்ம போட்டிருக்க எஃபர்ட்டுக்கு தான் வந்து வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பொய்யும் வேறு சொல்லி வச்சிருக்கீங்க வீட்டில், அதனால தான் இங்கே போய் இப்படி சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்கிறத வந்து அவங்க உணரலை இப்போ. ஆனால் இன்னொரு பக்கம் ட்ராக்ஸ் டிஷர்ட்லாம் போட்டு ராஜி வந்து அந்த இப்போ ட்ரைனிங் எடுக்க போகிறாங்க, ரன்னிங்லாம் பண்ண போகிறாங்கிறத பார்த்து கோவப்படுறாரு பாண்டியன். ஆனால் அதை பார்த்து வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆகி மனசு மாறிடுவார் போல் முத்துவேல். எல்லாரும் வேறு கூட ஒருத்தர் வேறு பேசி ரொம்ப நல்ல பையனாக இருக்கார், அவ்வளோ தூரம் உங்கள் பையன் பொண்ணுக்கு உறுதுணையாக இருக்கார், அவரை மன்னிச்சு ஏற்றுக்கோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.